நாங்க ரெண்டு பேரும் பயங்கர எதிரிங்க.
நாங்க அடிச்சுப்போம், சண்டை போட்டுப்போம், போட்டி இது இருக்கு அது இருக்குன்னு என்ன வேணா சொல்லிட்டோம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இவனுங்க எல்லாமே நம்மளுக்கு உல்டாவா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கெடுத்து விடுறதுக்கு தான் இங்க நிறைய பேர் இருக்கானுங்க.
உண்மை என்னன்னா
என்னுடைய எதிரி
நாங்க எதிரிங்க தான்.
வெளியில.
அப்போ இல்ல, இப்பவும் சொல்றேன், அவர் மாதிரி என்னால டான்ஸ் இப்பவும் ஆட முடியாது.
உண்மையிலே நான் சொல்றேன், ஒரு தன்னடக்கமானவன்னா அது தனுஷ் தான். உண்மை என்னன்னா நாங்க நண்பர்கள் தான் உள்ள.
பாத்தீங்களா? அதனால அப்படியே தோள் மேல கையெல்லாம் போட்டு.
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் இந்த தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய ஆட்களா வருவோம். நீங்களும் வருவீங்க, நானும் வருவேன்னு அன்னைக்கு ஓவர் கான்பிடென்ட்டோட தான் நான் சொன்னேன். சிம்புக்கு பிரச்சனை உடனே தனுஷ், தனுஷ்க்கு ஏதாவது பிரச்சனை உடனே சிம்பு.
நான் அவர்கிட்ட எதுவும் எதிர்பார்த்ததில்லை, நின்னு இருக்கேன். அவர் என்கிட்ட எதுவும் எதிர்பார்த்ததில்லை, நின்னு இருக்கேன்.